வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். 2026ல் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அம்மாவின் அரசு அமையும். கரூரில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் விளக்கம். இனி விரிவான செய்திகள். கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் வேட்பாளர் தங்கவேல் களம் இறக்கப்பட்டுள்ளார். கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் செல்லாண்டிபுரம், மஞ்சநாயக்கன்பட்டி, காணியாளம்பட்டி, வீரியப்பட்டி, முத்தம்பட்டி உள்ளிட்ட பட்டி தொட்டி பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருடன் சென்று பிரச்சாரம் மேற்கொண்டார். முத்தம்பட்டி பகுதிக்கு வந்தபோது அப்பகுதி மக்கள் வேட்பாளருக்கு ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடையே பேசிய எம் ஆர் விஜயபாஸ்கர், ஒரு சிலிண்டருக்கு ரூபாய் 100 மானியம் கொடுப்பதாக திமுகவினர் ஏற்கனவே அறிவிப்பு செய்தனர். இதுவரை இந்த மூன்றாண்டு காலங்களில் கொடுத்தனரா என்று கேள்வி எழுப்பினார். இப்போது மீண்டும் தேர்தல் அறிக்கையில் 1100 மதிப்புள்ள சிலிண்டரை 500க்கு தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளனர். ஒருவேளை அவர்கள் காலி சிலிண்டர் ஏதேனும் வழங்குவார்களோ என சந்தேகம் தெரிவித்தார். திமுகவினர் நீட் தேர்வு ரத்து செய்வதாகவும் கல்வி கடனை ரத்து செய்வதாகவும் கூறி போகாத ஊருக்கு வழி சொல்வதாகவும் திமுகவினர் தொடர்ந்து பொய் கூறி வருவதாக தெரிவித்த அவர், திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், 2026ல் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அம்மாவின் அரசு அமையும். இதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என தெரிவித்த போது கூடியிருந்த மக்கள் கைகளை தட்டி கரகோஷம் எழுப்பினர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
இந்த ஆட்சி ஊழல் ஆட்சி. 2026ல் எடப்பாடியார் தான் முதலமைச்சர், அம்மாவுடைய அரசு தான் அமையும். இது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.